வணக்க நண்பர்களே அப்துல்லாபாய் தொழுதுவிட்டு தனது மலை திறந்து கலண்டர்ல தேதியை குளித்து விட்டு இருக்கையில் அமர்த்தார் பணியாட்கள் சாமான்களை பறத்த ஆரம்பித்தனர் வியாபாரம் ஆரம்பித்து சூடு பிடித்து ஓய்ந்திருந்த நேரம் அது கடைக்கு வெளியில பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க சிறுவன் அலங்கோலமாக நின்னுகிட்டு இருந்தான் அவனது கோலம் பிச்சை கேட்பதாக அப்துல்லாபாய்க்கு தோன்றியது தம்பி இங்கிட்டு வா என்று கூப்பிட்டு கொஞ்சம் பைசாவை நீட்டினார் வந்தவன் எந்த அசையமின்றி அப்படியே நின்னுகிட்டு இருந்தான் பிறகு பசிக்குது என்று சொன்னான் உடனே நம்ம அப்துல்லா பாய் கடையில ஒரு வட்டப்பண்ணை எடுத்து அவனிடம் மீட்டினார் வாங்கி கொண்டு செல்ல இருந்தவனிடம் இங்கேயே உட்காந்து சாப்பிடு என்று வெளியில கிடந்த ஒரு முக்காலியை காட்டினார் வீட்டிலிருந்து டீ வரவே அதில் அவனுக்கு ஒரு டம்ளர்ல ஊத்தி கொடுத்து விட்டு இன்னொரு வட்டப்பண்ணு சாப்பிட்றியா என்று கேட்டார் அப்துல்லா பாய் வேணாம் போது என்றவன் டீயை குடித்துவிட்டு விட்டு கிளம்புறேன் என்றான் இங்கிட்டு வா உன்னோட அம்மா அப்பா எங்க ஏன் இப்படி இருக்கிறேன் என்று அப்துல்லாபாய் கேட்டார் அம்மா இல்ல அப்பா இறந்து ஏழு நாள் ஆயிப்போச்சு நான் பக்கத்துல இருக்கிற காரியப்பட்டனம் என்று சொன்னான் உடனே நான் அப்துல்லாபாய் கண்ணில் கண்ணீர் வந்து விட்டது சரிடாப்பா சொந்தக்காரங்க யாரும் இல்லையா எங்க போ என்று கர்ஷனத்துடன் கேட்டார் யார் கூடவும் இருக்க பிடிக்கல ஏதாவது வேலை தேடி போறேன் என்றவனிடம் நம்ம கடையில வேலை செய்றியாய் என்று கேட்ட அப்துல்லாவிடம் மகிழ்வாக தலையாட்டினான் சரிவா வீட்டுக்கு போயிட்டு வருவோம் என்று அவனை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றார் அப்துல்லா பாய் வீட்டுக்கு போயிட்டு அவர் மனைவியை கூப்பிட்டு இந்த பையனை புதுசா வேலைக்கு சேர்த்துருக்கேன் அலிபாயோட கைலி சட்டையில நல்லதா உன்னை எடுத்துக் கொடுங்க காலையில பசியேற இவனுக்கும் சேர்த்து சமையுங்க என்று தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு என் சின்னமோனோட கைலி சட்டை தருவாங்க இப்போதைக்கு போட்டுக்க பலசன்னு எதுவும் நினைச்சுக்காத மதியானமா புதுசு வாங்கி தரேன் என்ற அப்துல்லா பாயை பார்த்து மகிழ்வாக சிரித்தான் மணியன் ஆமா உன் பேர் என்னன்னு கேட்கவே இல்ல பாத்தியா உன் பேர் என்ன என்று அப்துல்லா பாய் கேட்டதுக்கு என்னோட பேர் மணியன் ஊர்ல எல்லாருமே மணி மணின்னு கூப்பிடுவாங்க என்ன மணின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா பாய் கிளம்பிட்டாரு பையன் கடை வேலை வீட்டு வேலை வெளி வேலைன்னு மணி சுறுசுறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் மூணு வேலையும் வீட்டு சாப்பாடு அது இதுன்னு குறையில்லாமல் ஒரு மாதம் ஓடிவிட்டது மணியா இங்க வா என்று அழைத்த அப்துல்லா குரலுக்கு வந்துட்டேன் முதலாளி என்று வந்து நின்றான் மணி இந்தாங்க இந்த மாத சம்பளம் உங்களுக்கு முந்நூறுரூவா என்ற அப்துல்லாவிடம் இந்த பணம் இப்ப வேண்டாம் முதலாளி நீங்களே வச்சுக்குங்க எனக்கு தேவைப்படும் போது கொடுங்க என்ற மணிக்கு அப்படியா அதுவும் நல்லதுதான் மணி என்று அந்த பணத்தை அப்படியே தனியாக பத்திரப்படுத்தி வைத்தார் அப்துல்லா காலங்கள் உருண்டோடியது கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் தாண்டி விட்டது மணி அப்துல்லாபாயிடம் வேலைக்கு வந்து விட்டான் அவனுக்கு திருமணத்திற்கு பொண்ணு பார்க்கணும் என்ற நினைப்பில் இருந்தார் அப்துல்லா முதலாளி நான் மெட்ராஸ் வரையிலும் போகணும் என்று இழுத்தான் மணியன் ஏனப்பா இப்ப மெட்ராஸுக்கு என்ற அப்துல்லாவிடம் பீஜிபி கோல்டன் பீச்சுன்னு ஒன்று இருக்காமே அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வர முதலாளி ஆசையாக இருக்கு என்றான் மணியன் உன் வாயிலிருந்து இப்போதான்பா ஆசை என்ற வார்த்தையே வந்திருக்கு சரி போயிட்டு வா எவ்வளோ பணம் வேணும்னாலும் வாங்கிட்டு போ ஆனால் பத்திரமா போயிட்டு வரணும் வெள்ளந்தியான பிள்ளப்பா நீ அதான் பயமாக இருக்கு என்ற அப்துல்லாவிடம் நான் என்ன சின்ன பிள்ளையா முதலாளி அதெல்லாம் பத்திரமா போய்ட்டு வந்துருவோம் முதலாளி நாளைக்கு ட்ரெயினில் கிளம்புவா என்றவனுக்கு ம் என்ற அறமனசாக உத்தரவு கொடுத்தார் அப்துல்லாபாய் மணியன் புறப்பட்டு சென்று இன்றோடு பத்து நாள் ஆய்போச்சு இன்னும் திரும்பி வரவில்லை எந்த தொடர்பும் இல்லை அப்துல்லாவுக்கு கவலையாகிவிட்டது மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் கிடைக்கவில்லை அவரே நேரில் சென்று மூன்று நாட்கள் மெட்ராஸில் தங்கி அலைந்து திருந்து விசாரித்து பார்த்து விட்டார் ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் வீடு வந்து சேர்ந்தார் அப்துல்லாபாய் மணியா மணியா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிடுபவர் ஊமையாகிவிட்டதை போல் உணர்ந்தார் அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டார் அப்துல்லாபாய் பாய் தான் கடனாளியாக போய்விட்டதாக அவரது மனம் ரணமாகி போயது நாட்கள் வாரங்களாகி மாதங்களாகி வருடங்களாகவும் உருண்டோடியது மணி திரும்பி வரவே இல்லை எதிர்கட ராமச்சந்திரன் வந்து அப்துல்லாபாயிடம் பாய் நான் கடையை காலி பண்ண போறேன் நீங்க வாடகைக்கு எடுத்துக்கிறீங்களா என்று கேட்டார் அப்படியா யோசிச்சு சொல்றேன் என்றார் அப்துல்லாபாய் பட்டுக்கோட்டையிலிருந்து பீட்டர் பாக்கு வியாபாரி வந்திருந்தார் அப்துல்லா உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதியா பேசணும் என்று பிடிக்க வைத்தார் சொல்லுங்க வைரதேவரே என்ற அப்துல்லா பாயிடம் என்னோட மச்சனை பெரிய அளவுல கயிறு கால் தயாரிக்கும் தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்கான் இந்த ஊருக்கு நீங்க தான் மொத்த வியாபாரம் செஞ்சு கொடுக்கணும் என்று சொன்னார் நம்ம அப்துல்லா பாயும் ஓசித்தார் அப்படியா நாளைக்கு நேர்ல வர பொருளை பார்த்துட்டு பேசிக்குவோம் என்று சொன்னார் உடனே மகிழ்வோடு விடைபெற்று சென்றார் வைரதேவர் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு சென்றவர் மனைவி பிவியிடம் எதிர்கட ராமச்சந்திர கடை காலியாகுதாம் நம்மளை எடுத்துக்க சொல்றாரு பட்டுக்கோட்டை வைரதேவர் கால் மிதியடி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காராம் அதை வாங்கி எதிர்கடையில வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு யோசனையா இருக்கு என்று சொன்னார் பாடுபட ஆள் வேணாமா பார்த்து யோசிச்சு செய்யுங்க என்று சொல்லிவிட்டு மனைவி அமைதியாகிவிட்டார் இல்ல மணியங்காசு அப்படியே இருக்கு அவனையும் காணோம் அதான் ஒரு முதலீடா போட்டு செய்யலாமனு என்று இழுத்தார் அவரது எண்ணத்தை உணர்ந்த அவருடைய மனைவியும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார் அன்று சாயங்காலமே ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு அட்வான்ஸும் கொடுத்து விட்டார் அப்துல்லாபை அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடிகளின் தரத்தையும் அழகையும் கண்டு திருப்தி கொண்டு வைர தேவரின் மச்சனங்கிட்ட தொகையும் கொடுத்து பொருளையும் அனுப்பபடி சொல்லிவிட்டு ஊர் திரும்பினார் அப்துல்லாபாய் அடுத்தடுத்து வாரங்களில் புதிய கடை திறக்கப்பட்டு மிதியடி மட்டுமல்லாமல் கயிறு கயிறு சந்த பொருள்கள் துணிப்பைகள் ரங்கு பெட்டிகள் தலையணை பாய் என பல பொருள்களை கொண்டு வியாபாரம் சூடு பிடிக்க இன்னும் பல வகையான பொருள்களை கடையில் இருக்கினார் அப்துல்லாபாய் நல்ல திருப்தியான வியாபாரம் போதுமான லாபம் தரமான பொருள்கள் என அக்கடை அந்த நகரின் ஒரு பெரிய அடையாளமாக மாறிப்போனது அப்துல்லா நம்ப முடியவில்லை அக்கடையின் வளர்ச்சியும் வியாபாரத்தையும் கண்டு இவ்வாறாக அக்கடையும் ஆரம்பித்து ஏழாண்டுகள் கடந்து விட்டது அப்துல்லா பாய் விட்டு கடையை திறந்து உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு ஒருவர் தளர்வாக கடையை நோக்கி வருவதைக் கண்டு பார்வையை கூர்மையாக்கினார் அப்துல்லா மணியா என்று பதட்டமாக சொல்லி அவாறு எழுந்தார் அப்துல்லா பாய் மணியினோ வெறுமையான பார்வையை கீழ் நோக்கி செழித்து கொண்டு நல்லா இருக்கீங்களா முதலாளி என்றான் என்னாச்சிப்பா உனக்கு மெட்ராஸ் போய்ட்டு வரேன்ட்டு போனவன்தான் ஒரு சேதியும் இல்லை நான் தேடாத இடமும் இல்லை நீ எங்கே போன என்னாச்சு ஒரு ஒரு கூட புடலிய தவிச்சு போயிட்டா மணியா என்றார் கண்களில் ஈரத்துடன் சொல்ல முடியாத வேதனைகள் முதலாளி ஒரு பெண்ணின் மானத்தை காப்பாத்த போய் குல குற்றவாளியாகப்பட்டு சிறை பெற்றுவிட்டேன் முதலாளி உங்கள் முகத்தை பார்க்கவும் கூச்சமாக இருக்கும் முதலாளி என்றான் மணியன் அப்படி இல்ல மணி நீ தப்பு பண்ண மாட்டடா நான் அறிவேனப்பா வா உள்ள என்ற முத அப்துல்லாவிடம் முதலாளி நான் ஒன்றும் இல்லாதவனா அப்போ சிறுவனா உங்கள் முன்னாடி நின்ன மாதிரியே இப்போவும் நிற்கிறேன் முதலாளி என் வாலிபன் சிறையில் போச்சு மானமும் போச்சு உடல் வலிவும் போச்சு பசிக்குது முதலாளி என்றான் கண்ணீருடன் மணி அப்துல்லாபாயும் பாயும் கலங்கி விட்டார் அப்படி சொல்லாதடா மணியா நாங்க இல்லையாடா உனக்கு இந்தா இத முதல்ல சாப்பிடு என்று ஒரு பிஸ்கட் பேக்கெட்டையும் கொடுத்துவிட்டு ஒரு டம்ளர்ல டீயும் ஊத்தி கொடுத்தார் அப்துல்லாபாய் பாய் டீயை குடிச்சிட்டு ஆசுவாசப்படுத்திக் கொண்ட மணி உங்களை பார்க்கணும் போல முதலாளி அதான் வந்தேன் பார்த்துட்டேன் நான் கிளம்புற முதலாளி என்ற மணியின் பேச்சை குறுக்கிட்டவராக எங்கப்பா போற என்றார் அப்துல்லாபாய் தெரியல முதலாளி எங்கேயாவது தெரிஞ்சவங்கள பார்க்கவே கூச்சமாக இருக்குது ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே தப்பு செஞ்சு வந்தானு என்று எல்லோரும் நினைப்பாங்க என்னால் அதை தாங்க முடியல முதலாளி எங்கேயாவது போய் ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறத சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டி முடிச்சுக்கிறேன் முதலாளி என்று மணியன் கண்களில் கண்ணீர் வந்தபடி பேசினான் ஏனப்பா அப்படி நினைச்சிட்ட நான் இல்லையா என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்ட என்ற அப்துல்லாவுக்கு நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனாக நினச்சி வளர்த்திங்க முதலாளி உங்களுக்கு பெரிய மனசு முதலாளி உங்களுக்கு நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு ஊர் எப்படி பேசிச்சோ மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மனசு வரல முதலாளி நான் எங்கேயாச்சும் போகிறேன் என்ற மணியினை மறித்து போ எங்க வேணும்னாலும் போ அதோ அந்த இருக்கிற கடை உனக்கு சொந்தமானது அதை விற்று காசை எடுத்துக்கிட்டு போ என்று அப்துல்லாபாய் சொன்னதும் திகைத்து அவர் கை காட்டிய திசையில் நோக்கினான் மணியன் மணியன் மர்சன்டைஸ் என்ற பெயருடன் கடை பளபளத்தது குழப்பத்துடன் என்ன முதலாளி இது என்ற மணியனுக்கு உன் காசு தாண்டா பத்து வருஷத்துக்கு மேலே நீ உழைச்சதுக்கான சம்பள காசில் நான் திறந்த கடை அது அல்ல அதில் அபிவிருந்தியும் உண்டாக்கி மேலே மேலே வளர்ந்து இப்போ பெருமரமாக வளர்ந்து நிற்கிது உன்னோட காசு தாண்டா மணியா அது உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா இந்தாடா சாவி போ போய் கடையை திறந்து கல்லாவல உக்காரு அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வா என்று சொல்லிவிட்டு எங்களை எல்லாம் விட்டு விட்டு என்று முனங்கிவிட்டு முகத்தை போய் கோபமாக வைத்து கொண்டார் அப்துல்லா பாய் மணியினும் திகத்து மிரண்டு போய் நின்னுகிட்டு இருந்தான் இன்னும் ஏன் நிக்கிற கிளம்பு போய் குளிச்சுட்டு வா என்னை கடங்காரனவே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியா உன் கடனை அடைக்காம நான் மசதிக்கு கூட போகாமல் கிடக்கேன் மணியா நீ கூச்ச நாசப்படாமல் பெரும்பாடு பட்டு சம்பாதிச்ச காசு இது சாவியை வாங்கிக்க மணியா என்றார் குரல் தழுதழுக்க ஒரு முழுமையான மனிதனாக அப்துல்லா பாயை கண்டான் மணியன் கண்களில் நீர் சாரசாரையாக விழுந்தோட இந்த வீடியோ உள்ள கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் தேங்க் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்